அனைவருக்கும் வணக்கம். என்டி ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னா உத்திரமேரூர் பக்கத்தில் சார். ஆமாம், உத்திரமேரூர் பக்கத்தில் மானாம்பதின்ற வில்லேஜில் இந்த சைட் இருக்குது சார். இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம், மாமரம், தேக்கு இதான் சார் இருக்குது ஃபுல்லாக சைட்டில். ஒரு வீடு இருக்குது, கிணறு வளமான கிணறு, த்ரீ ஹெச்பி மின் இணைப்பு, இலவச மின் இணைப்பு. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை வச்சு நடத்தியிருந்தாங்க. இப்போது கோழி பண்ணைலாம் எடுத்துட்டாங்க. இப்போ கோழி பண்ணைலாம் இல்லை. இந்த சைட்டு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கரு எழுபத்தஞ்சி சென்ட்டு சார். ஃபுல் ஃபென்சிங்கு, ஃப்ரண்ட்டில் கேட் இருக்கும். ஓகேங்களா? நான் ஏன்னா ஃப்ரண்ட்டில் உள்ள மட்டும் தான் ஃபுல்லாக வியூ எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட்டில் கேட் இருக்கும். ஆறு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டு. இது வந்து மொத்தம் உங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் சென்ட்டு சொன்னாங்க சார். ஓகேங்களா? ஃபைனலாக வந்து முப்பத்தேழாயிரத்தில் நிற்கிறாங்க. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சைட் விசிட் போகிறோம். மொத்தம் ஆறு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டு. கிட்டத்தட்ட நூறு தென்னை மரம் இருக்குது, ஐம்பது மாமரம் இருக்குது, தேக்கு மரங்களும் அதே மாதிரி இருக்குது. தேக்கு மரங்களும் சாரளமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் நல்ல மண் சார். நீங்கள் இந்த மண்ணில் என்ன வேணாலும் வளர்க்கலாம், எல்லாமே வரும். ஓகேங்களா? ரெட் சாயில் கலந்த மணல். ஓகேங்களா? பாருங்கள், இது மாந்தோப்பு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது சைட்டு. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை சைட் விசிட் போகிறோம். தாம்பரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் சார். ஓகேங்களா? காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கிலோமீட்டர் வரும். பாருங்கள், சைட்டு நல்லாயிருக்கும். சைட்டு ரெட் சாயில் மண் சார். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓனர் டு ஓனர் டேரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? ஆறு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டு, சென்ட்டின் விலை நாற்பத்தைந்தாயிரம்.